வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு அறுபத்தெட்டு நாள் பயிரை பார்த்துட்டு இருக்கோம். பயிர் எந்த அளவுக்கு இருக்குன்னு கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள், சொல்லியே ஆகணும். ஏன்னா நம்ம ஒரு ஒரு வேலை செய்கிறதும் வந்து எல்லாம் நம்ம சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் அப்படியே பார்த்துட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, பயிர் வளர்ச்சியை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இவ்வளோதான், ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஒரு ஒத்த ஒத்த காம்பாக ஆரம்பிச்சுது. இன்னைக்கு சூப்பராக முடிஞ்சிருக்கு. இன்னும் முடியல, முடிகிற தருவாய், இன்னும் கொஞ்ச நாள். டில்லரிங்லாம் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு மேல்கழனி தான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது இலை நாற்று நம்ம நட்டுருக்கிறோம், இதெல்லாம் பெரிய நாற்று, இதெல்லாம் பெருசாக வளராது, பெருசாக நம்மளுக்கு சிம்பெல்லாம் வெடிக்காது அப்படின்ற மாதிரி தான் நான் என் எண்ணம். ஆனால் ஒரு மழை வந்துச்சு, கதை திரைக்கதை மொத்தமும் மாறிடுச்சு. பயிர் பாருங்கள், டில்லர்ஸ்லாம் வேறு லெவல் எல்லாத்துலேயுமே. டில்லர் நல்ல டில்லர் டில்லரிங் நல்லா இருக்குது. அண்டு சிம்பு நல்லா, ஐ மீன் சிம்பு நல்லா வெடிச்சு பூ நிறைய செடிங்களில் பூ இந்த பாருங்கள், பூவெல்லாம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பூ எடுத்துச்சுன்னா போதும், பின்னாடி பின்னாடி அப்படியே பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். அமோனியம் சல்ஃபேட்டு பொட்டாசியஸ் கலந்து கொடுத்தாச்சு. நம்ம நேற்று தான் கொடுத்தேன், ரெண்டு மருந்துமே கொடுத்து முடிச்சாச்சு. கரெக்டாக ஒரு இன்னும் ஒரு என்ன இன்னைக்கு என்ன ஒரு இருபது இருக்குமா? அண்டு கரெக்டாக ஜனவரி மாதம் பொங்கல் முடிஞ்சு ஒரு அஞ்சு நாளில் அறுவடை பண்ணிடலாம். அந்த அறுவடை வீடியோவும் உங்களுக்கு கொடுப்பேன். அதில் கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஏக்கர் ஃபீல்டு எடுத்துக்கிறேன். அந்த ஏக்கர் ஃபீல்டில் ஈல்டு என்ன வருது அப்படின்றத காட்டுறேன். ஓவரால் எக்ஸ்பென்ஸ் என்ன நான் பண்ணியிருக்கேன், அதுக்கு என்ன ப்ராஃபிட் வந்துருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஷேர் பண்ணுறேன், அதையும் ஷேர் பண்ணாதான் ஓகே இப்படியும் விவசாயம் பண்ணலாம். நான் பண்ணுறது என்னடா நீயும் பண்ணுற. நிறைய பேர் கேட்குறாங்க எழுபத்தஞ்சு கிலோ பையா, நானும் அதுதான் ப்ரோ பண்ணுறேன், முப்பது மூட்டை முப்பது மூட்டை வருது, முப்பத்தி ரெண்டு மூட்டை வருது, நாங்களும் அதே தான் பண்ணுறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. கரெக்டு தான், நான் பண்ணுறது தான் நீங்களும் பண்ணுறீங்க. நிறைய பேர் நான் அறுவடை பண்ணுறது தான் பண்ணுறீங்க. ஆனால் நான் செலவு பண்ணுறதெல்லாம் நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மாற்றி மாற்றி செய்கிறதுனால பயிருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம கொடுக்கறதுனால கண்டிப்பாக காஸ்ட்டு கம்மியாகும். நம்ம பயிரில் லாபத்தை எங்கே பார்க்கலாம் தெரியுமா? இப்போ இங்கேருந்து நம்ம அறுவடை பண்ணி நெல்லை வெளியில் அனுப்புகிற வரைக்கும் நம்ம கையே அது மண்டிக்காரன் கையில் போயிடுச்சுன்னா அவன் சொல்கிறது தானே ரேட்டு. இன்றைக்கி அனுப்புவோம், இன்றைக்கி ம நெல்லை ஏற்றிடுவோம், லாரியில் ஏற்றிடுவோம். இன்றைக்கி லாரியில் ஏறிடுச்சுன்னா நாளைக்கு காலையில் ஒரு ஆறு மணிக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அந்த மார்க்கெட்டில் அவன் விற்கிறது தான் ரேட்டு. எட்டு மணிக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இப்போ ரெண்டாயிரரூவா விற்றுதுங்கண்ணே, ஆயிரத்தி எட்நூறுவா விற்றுங்கண்ணே அப்படின்னுவான். அவனோட கமிஷனை ஒரு நூற்றி அறுபது ரூபா ஒரு மூட்டைக்கு, அந்த கோணி வண்டி ஏற்ற இறக்கம் கூலி அதெல்லாமே கட் பண்ணிக்கின்னு பேலன்ஸு காசு நம்மளுக்கு இவ்வளோ தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அவன் சொல்கிறது தானே காசு, அவன் சொல்கிறது தானே நம்ம வாங்கணும். அதனால பிஃபோராகவே சாலிடு எனக்கு ப்ராஃபிட் எனக்கு இதில் இருக்குதுடா அப்படின்ற மாதிரி நம்ம எங்கே பண்ணலாம்னா, நம்ம பண்ணுற செலவுங்களில், நம்ம நம்ம பண்ணுற வேலைங்களில் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் கம்மி பண்ணி நம்ம பண்ணும்பொழுது நம்ம ப்ராஃபிட் பார்க்கலாம். ஏக்கருக்கு வந்து யூஸ்வலாக ரெண்டா இருபதாயிரம் ரூபாய் ஏக்கராக்கு வந்து ஒருத்தங்க செலவு பண்ணுறாங்க. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பார்க்குறாங்க, இருபதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வருதுன்னா நாற்பதாயிரம் ரூபாய் வந்து அந்த நாற்பதாயிரம் ரூபாயில் இருபதாயிரம் ரூபான்றது வந்து இந்த மண்டிக்காரன் நம்மளுக்கு சொல்கிற ரேட்டோட ரேட்டை பேஸ் பண்ணி தான். மண்டிக்காரன் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் ப்ராஃபிட் நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறான், பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும். பத்தாயிரம் ரூபா தான் ப்ராஃபிட் பண்ணி கொடுக்குறான், முப்பதாயிரம் ரூபாய் தான் நெல் வித்துருக்குதுன்னா பத்தாயிரம் ரூபா தான் காசு கையில் காசு வரும். அவனை நம்பி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எங்கே லாபம் பார்க்கணும்? இந்த இருபதாயிரம் நம்ம செலவு பண்ணுறோம் பாருங்க, அந்த இருபதாயிரத்துல தான் நம்ம கையை வைக்கணும். நிறைய பேர் சொல்லுவீங்கப்பா, இருபதாயிரம் ரூபாயில நம்ம போடுற மருந்துலையும் போடுற டானிக்லையும் நம்ம பூச்சி மருந்துலையும் நம்ம கையை வச்சோம்னா நெல் ஈல்டே வராதப்பா, எப்படிப்பா செய்யறதுன்னா செய்யலாம். இந்தப்ப நான் செய்யல, செய்யலாம். அந்த இருபதாயிரத்துல நம்ம கையை வச்சு அதை பதினஞ்சாயிரம் ரூபாய் நம்ம மாற்றணும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே யாராலையுமே கட் பண்ணி பண்ண முடியாது. நிலத்தை அதுக்கு பழகணும். ஏன் மண்ணில் நிறைய மண்புழு இருக்கு, நான் உரம் போடுறேன், பூச்சி மருந்து அடிக்கிறேன் எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலுமே அந்த மண்ணில் மண்புழு அதிகமாக இருக்குது. எப்படி இருக்குது? நான் தான் பூச்சி மருந்து போடுறேனே, நான் தான் ஃபர்டிலைசர் கொடுக்குறேன்னு இருக்கக்கூடாது தானே. ஆனால் இருக்கு. எப்படி இருக்கு? இதெல்லாம் மாற்றி நம்ம பண்ணுறதுனால இருக்கு. என்ன தேவையோ அதை மட்டும் பயிருக்கு கொடுக்கணும். இந்த பயிர் எவ்வளோ எடுக்கும், எவ்வளோ சத்து தேவை, அதை தெரிஞ்சு அதுக்கான சத்தை மட்டும் தான் நம்ம கொடுக்கணும். அதிகப்படியாக பக்கத்து கழனிக்காரன் ஒரு மூட்டை யூரியா போடுறான், ரெண்டு மூட்டை டிஏபி போடுறான்னா நம்ம அதே பண்ணணும், அவனுக்கு அதே மாதிரி ஈல்டு நம்மளுக்கும் வரும்ன்றதெல்லாம் நிச்சயம் கிடையாது. அந்த மாதிரி நம்ம பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. இந்த பயிரும் அவ்வளோ எடுத்துக்காது. பயிர் சாப்பிட்ற வரைக்கும் தான் சாப்பிடும். உங்களுக்கு ஒரு நாளுக்கு ஒரு பிரியாணி கொடுத்தீங்கன்னா ஒரு பிரியாணி ஒரு வேலைக்கு சாப்பிடுவீங்க. மூணு பிரியாணி ஒரே டைம்ல வச்சு சாப்பிட போனா சாப்பிட முடியுமா? முடியாது இல்ல. ஒரு பிரியாணி தான் உங்க வயிற்றுல இறங்கும். பேலன்ஸ் ரெண்டு பிரியாணி நான் வீட்டில் எடுத்துட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்னு எடுத்து வச்சிருவீங்க தானே. அந்த மாதிரி தான் இந்த மண்ணுலையும் நம்ம போடுற மருந்து இந்த பயிர் எவ்வளோ எடுத்துக்குமோ அவ்வளோதான் எடுத்துக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற மருந்தை இந்த மண்ணுக்குள்ளேயே விட்டுரும். நான் இப்போ சாப்பிட முடியாது, அடுத்த பயிர்காரனுக்கு கொடு, அடுத்த வாட்டி அவன் அதே மாதிரி வண்டி ஓட்டுவான், நிலவு நடுவான், பயிர் ஆகுவான், அந்த பயிர்காரன் இந்த எக்ஸ்ட்ரா மருந்துகளை சாப்பிட்டுப்பான்னு விட்டுருவானுங்க. அப்போ எதுவுமே ஒரு ஒர்த்தே இல்லாம தண்டமா போக போற ஒரு மருந்தை நம்ம ஏன் இதுல எடுத்து வந்து கொட்டணும்? இந்த மண்ணையும் நம்ம ஏன் மலடாக்கணும்? என்ன தேவையோ அதை மட்டும் போடுவோம், பயிர் எடுத்து வளரட்டும். கூடவே இந்த பல்லுயிர் பெருக்கமான இந்த மண்புழுங்க உரங்களும் மண்புழுங்களும் ஊர் ஊர்ல சுத்தட்டும், சுத்தி அவங்களும் ஒரு நிலத்தை உழுதுங்கன்னே இருக்கணும். நம்ம நம்மெல்லாம் உழவன் கிடையாதுங்க, உண்மையா சொல்றேன், நம்மெல்லாம் உழவனே கிடையாது. இந்த டிராக்டர் எடுத்துட்டு வந்து ஏற்கலப்பை எடுத்துட்டு வந்து உழவு பண்ற நம்ம உழவன் கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த மண்ணுல ஒருத்தன் உழவு பண்ணின்னு இருக்கிறான். அவன் தான் மண்புழு. அவன் உள்ள பூந்துக்கினே இருப்பான், போயினே இருப்பான். அவன் உள்ள போற இடம்லாம் காத்தோட்டம், அவன் உள்ள போற இடம்லாம் ரிலீஸ் ஆகும், வேறு அங்கே ஓடும். அங்கே இருக்கிற மண்ணு கிளறி விடுறதுனால நிறைய நைட்ரஜன் சத்து கிடைக்கும், பயிர் நல்லா வளையும். அது இல்லாமல் அவன் தின்னுட்டு தின்னுட்டு புழுக்கையை போட்டு மண்ணுக்கு உரமாகவும் கொடுப்பான். ஸோ இதெல்லாம் நம்ம நடத்தணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெர்டிலைசரு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பூச்சி மருந்து, இது எல்லாத்தையும் கம்மி பண்ணிடணும். என் நெல்லுக்கு என்ன தேவை அதை மட்டும் நான் கொடுப்பேன்பா அப்படின்ற கான்செப்ட் நீங்கள் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அந்த நான் சொன்ன இருபதாயிரம் ரூபாவை பதினஞ்சாயிரம் ரூபாவை மாற்ற முடியும். நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரத்தி சில்லறை செலவு பண்ணியிருப்பேன். அறுவடை கூலி ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆகும், பதினேழாயிரம்.
அவ்வளோதான், பதினாறாயிரம் அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு பைசா செலவு கிடையாது. இதுக்கு மேலே மருந்து அடிக்க மாட்டேன். இதில் லைட்டாக எனக்கு கொலை நோய் தென்படுது, கொலை நோய் லைட்டாக தென்படுது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த நெல் சோகையில் பாருங்க, ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சள் ஆகுது. அது கீழே ஆக்சுவலாக குலை நோய் மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் வந்து பயிரில் தெரியுது. நுனியில் பாருங்க, நுனியில் தெரியும். இதுக்கு ஆக்சுவலாக மருந்து கொடுக்கணும். மருந்து கொடுத்தாதான் தப்பிக்கும், மருந்து கொடுத்தா தப்பிக்கும். ஆனால் இன்னும் ரெண்டு நாளில் ஒரு புயல் சொல்லியிருக்கான். இப்போ நான் மருந்து போட்டேன்னா வேஸ்ட்டு. அந்த புயலுக்கு அப்புறமா பயிர் ஃப்ரெஷ்ஷாக ஒரு குழியில் போட்டுட்டு வந்து பிற்பாடு அது நோய் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிய வந்துடும். அதுக்கப்புறமா தேவை இருந்தால் கொடுக்கலாம், தேவையில்லைன்னா தேவை தேவையே இல்லை. இதை கொடுத்து தான் ஆகணும், இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதெல்லாம் waste of time, waste of money. மூணு முறை உரம் போடுறோம், நாலாவது முறை ஸ்டார்டிங்லேயே அடி உரமாக கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம பண்ணாதான், காலங்காலமாக நம்ம அப்படி தான் செஞ்சோம், அப்படி பண்ணாதான் இந்த பயிர் விளையும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து அப்படின்னு நீங்கள் மற்றவங்க பண்ணுறதை பார்த்து செஞ்சீங்கன்னா நஷ்டமாக தான் போவீங்க. இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் காஸ்ட்டை கட் பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணுங்க. உங்களுக்கு ஆல்ரெடி பையில பஞ்ச அஞ்சாயிரம் ரூபாய் உங்கள் கையில் இருக்குது. ஒரு ஏக்கருக்கான காசு அஞ்சாயிரம் ரூபாய் உங்கள் ஆல்ரெடி உங்கள் கையில் இருக்குது. பத்து ஏக்கர் பயிர் செய்றீங்களா, ஐம்பதாயிரம் உங்கள் கையில் ரெடியாக இருக்குது. இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேற்பட்டு மண்டிக்காரன் என்ன காசு கொடுக்குறான்னு அவன் கொடுக்கட்டும். அவன் பத்தாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் பண்ணி கொடுக்கட்டும், இருபதாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் பண்ணி கொடுக்கட்டும், முப்பதாயிரம் ரூபாய் கூட ப்ராஃபிட் பண்ணி கொடுக்கட்டும். ஏக்கராக்கு இருபது மூட்டை போட்டேன், ஐம்பதாயிரம் ரூபாய் விற்றுது, இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ண முப்பதாயிரம் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து கூட இருக்கட்டும். ஆனால் உங்கள் கையில் ஆல்ரெடி அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செலவுங்களை கட் பண்ணீங்கன்னா தான் இந்த விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். விவசாயம் ஈஸியான, this is not easy business. இங்கே உக்காந்து ஒரு ஒரு நாளும் வேலை செய்யறது அங்கே செய்கிறவனுக்கு தான் தெரியும். அதான் முட்டை போடுறதுக்கு தான் தெரியும் அந்த வழின்ற மாதிரி இங்கே செய்கிறவனுக்கு தான், இந்த உழைப்பை போடுறவனுக்கு தான் தெரியும் அந்த வழி. அந்த வழி எனக்கு தெரியும், என்ன மாதிரி இருக்க நிறைய விவசாயிங்களுக்கு தெரியும். நான் யூடியூப்ல பார்க்குற நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க நல்லா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேருமே சேனல் வச்சுக்கிட்டு யூடியூப் வீடியோஸ் போடுறவங்களா இருக்கிறீங்க. நீங்கள் சப் காமன் பர்சன்ஸ், நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா என் சேனலில் இருக்க கமெண்ட்ஸில் போங்க, கமெண்ட்ஸில் பாருங்கள். நிறைய பேர் நிறைய விவசாயம் பண்ணுறவங்க, அதுவும் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இது ஒரு பேஷனாகவே எடுத்து உள்ளே வந்து இறங்கி வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க. நிறைய பேர் வீட்டுக்கு எதிர்த்து சண்டை போட்டுக்கின்னு நான் அங்கே போக மாட்டேன், இங்கே போக மாட்டேன், வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், உன் கூட வேலை செஞ்சவன்லாம் நல்லா இருக்கிறான்டா, நீ ஏன்டா காட்டில் போயிட்டு சேத்துல வேலை செஞ்சுட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு வரேன்னு கேட்குறவங்கலாம் நான் அந்த மாதிரி கேட்டாங்கன்னு சொன்னவங்கலாம் நான் பார்த்துட்டேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில், என் கமெண்ட் செக்ஷனில் சூப்பர் ப்ரோ, நைஸ் ப்ரோன்ட்டு மெசேஜ்லாம் போட்டிருக்காங்க. அவங்களும் அவங்களோட கருத்துங்களெல்லாம் நிறைய பேர் பகிர்ந்துருக்கிறாங்க. அவங்களையும் போயிட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் கொடுத்து அவங்க வீடியோஸும் பார்க்கறதுனால உங்களுக்கு ஒன்றும் போகிறது கிடையாது. ஒரு நாளில் ஒரு நாள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்க போகுது. ஆனால் அவங்களுக்கு அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். நம்ம இன்னும் உழைக்கணும், நம்ம இன்னும் வேலை செய்யணும், இன்னும் நம்ம செய்கிற விவசாயத்தில் பண்ணுற நிறைய விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும், இதை நிறைய பேர் பார்க்கணும். இந்த மாதிரி இந்த காலத்துலையும் விவசாயம் பண்ணுறவங்க இருக்கிறான்டா அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு முனைப்போடு வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நான் சொன்னதை மறந்துடாதீங்க.
விவசாயிங்களே, நம்ம காசை எவ்வளோ கம்மி பண்ணி கம்மி பண்ணி விவசாயம் பார்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் லாபத்தை பார்க்க முடியும். இது என் அனுபவத்தில் நான் சொல்கிறது. நான் சின்ன பையன்தான், என்னை விட பெரிய பெரிய விவசாயிங்களாம் இருக்கீங்க. ஆனாலும் நல்லதை யார் சொன்னாலும் எடுத்துக்கலாம். நன்றி.